எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து நம்ம தோட்டத்து வேலை தான் செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. ஏன்னா கொஞ்சம் விதைகள்லாம் போடலாம் அப்படின்ட்டு இந்த நியூ இயருக்கு அப்புறம் நம்ம போடுற முதல் வீடியோ இதுதான். முதல்ல எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் சொல்லிக்கிறேன். என்னால் நியூ இயருக்கு வீடியோ போட முடியல, அதனால தான் அதுக்கப்புறம் போடுற வீடியோவில் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து நிச்சயமாக வந்து நம்ம நினைக்கிறது எல்லாமே நிச்சயமாக நடக்கும். அதுவும் வந்து நான் வந்து நிறைய நினச்சிருக்கிறேன், நிறைய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கிறேன். அதனால் ந நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோடு இருப்போம், இருக்கணும். அப்போதான் வந்து அது நடக்கும், சரிங்களா? அதனால் வந்து நாளைக்கு வந்து நியூ இயருக்கு என்னென்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் எடுத்து காட்டுறேன். இன்னைக்கு வந்து கொஞ்சம் விதைகள்லாம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒரு வாரமாகவே எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு எந்த தோட்டத்துக்கே போகவே இல்லை, எந்த விதைகளும் போடவே இல்லை. சரி இப்போயாவது போடலாம் அப்படின்ட்டு இந்த மார்கழி தை மாசி இந்த மா இந்த நான் மூணு மாசத்துல வந்து நம்ம இந்த கொத்தமல்லி இருக்கு இல்லைங்களா, நாட்டு கொத்தமல்லி, அந்த கொத்தமல்லிங்களை நம்ம விதை விரைச்சி விட்டோமா ரொம்ப சூப்பராக வரும்னு சொல்லுவாங்க. அதனால கொஞ்சம் கொத்தமல்லி விதை, அதுக்கப்புறம் கீரைங்க, கொஞ்சம் மிளகா விதை, இது மாதிரி எல்லா விதைங்களையுமே கொஞ்சம் விரைச்சி விடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதான் சரி இன்னைக்கு காலையிலே தோட்டத்துக்கு போகலாம் அப்படின்ட்டு இருக்கேன். வாங்க போய் தோட்டத்து வேலைகளை கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த பூ சூப்பராக பூத்துருக்கு இல்லை, உண்மையாலுமே ரொம்ப அழகா இருக்குது இந்த செடி பூத்துருக்கிறது. ஆனால் என்ன, நல்லா கொடி இந்த காம்பவுண்டு மேலே வச்சிருக்கிறதுனால பாம்பு மேலே ஏறிக்குது, அதுதான் தொந்தரவாக இருக்குது. உங்கள் வீட்டு சைடில் இந்த மாதிரி பாம்பு தொந்தரவு இருக்காது, இருக்காமல் இருக்கிறவங்க இந்த மாதிரி கொடி ஏற்றி விட்டுக்குங்க, அழகா இருக்குது பார்க்கறதுக்கு. ஓகே சரி வாங்க. உங்களுக்கெல்லாம் எப்படி நியூ இயர் இப்போ என்னென்ன என்ன அது என்ன சொல்லுவாங்க, இந்த வருஷம் அதை பண்ணணும் இதை பண்ணணும்லாம் முடிவு எடுப்பாங்கல்ல, அது மாதிரி நீங்களாம் என்ன எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. நான் எதுவுமே முடிவுலாம் எடுக்கல. மொத்தத்தில் இந்த வருஷம் எங்கள் ரெண்டு பொண்ணுங்களுக்கும் ஒரு நல்ல காரியம் நடந்தால் எனக்கு அதுவே போதும். அது மட்டும்தான் நான் இந்த வருஷம் நான் முடிவு பண்ணியிருக்கிறேன், வேற எதுவுமே நான் நினைக்கல. நீங்களாம் என்னென்ன முடிவு எடுத்திருக்கீங்க, என்ன நடக்கணும்னு நினைச்சிருக்கீங்க அப்படிங்கிறத கட்டாயமாக சொல்லுங்க. வாங்க நம்ம தோட்டத்து வேலையை பார்க்க போகலாம். வீடியோ தானா ஓடுது.
நம்ம செடி நம்ம ஏற்காட்டுலேருந்து வாங்கிட்டு வந்தோம் இல்லைங்களா, அதுதான் இது. அப்படியே திராட்சை கொத்தாட்டமே தொங்குது பாருங்க, அழகா இருக்கு. இப்போ ஒரு முக்கால்வாசிக்கு வந்துருச்சு. இந்த வளைவுல முக்கால்வாசி வந்துருச்சு. ரங்கோன் செடி தான் இது. இது வந்து ரங்கோனு, ஆனா உள்ள தொங்குறது வேற. அது தொங்குறது பாருங்க எவ்வளவு அழகா இருக்குதுன்னு. சீரியல் பல்பு தொங்குற மாதிரி தொங்குது அப்படியே சூப்பரா. அங்கிருந்து பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்குது. உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல, ஆனா அங்கிருந்து பார்த்தோமா தெரியுது. நல்லா பூ பூத்ததுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு வீடியோ நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, உள்ளதான் மயில் வந்து எல்லாத்தையும் கவர்லாம் பிச்சு போட்டுறா இல்லைங்களா, அதனால இங்க இருக்கிற இந்த மேலே இருக்கிற இந்த ஏரியா ஃபுல்லாக நம்ம இனிமேல் செடி வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே கொத்தி விட்டாச்சு. ஒரு சொரக்காய் செடி தானா தப்பு செடியாக முளைச்சிச்சு. அது இங்கே இங்கே வந்து இது வேறு, ஆனால் இதுக்குள்ளார தண்டு போகுது, நடபாதையில் தண்டு போகுது. அதுக்கு அந்தாண்ட கொண்டு வந்து கொடியை விட்டுருக்காரு. கொடி வந்து இப்போ இந்தாண்ட போகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருக்காரு. இப்போ இந்த கொடி இதில் ப படரட்டும்னு விட்டுருக்காங்க. எப்படி ஐடியா பார்த்தீங்களா கிராமத்துக்காரங்களுக்கு? இப்போ தண்டு வந்து அடியில் இருக்கும், நம்ம நடபாதையில் அடியில் இருக்கும். யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் போகட்டும்னு அப்படி விட்டு வச்சுக்கிறாரு. ஒயர் பதிக்கிற மாதிரி பதிச்சு வச்சாச்சு. இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சம் விதைகளை விதை தூவி விட்டுறலாம். இதில் அந்த தக்காளி செடி நட்டு இல்லைங்களா, ரொம்ப நல்லா வந்திருக்குது தக்காளி செடிங்க. இந்தா இந்த காசி தக்காளி மாதிரி குட்டி குட்டி தக்காளி நம்ம த சுந்தரத்துக்கிட்ட வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது அங்கிருந்து கொஞ்சம் மறுபடியும் இங்கே கொஞ்சம் விதைகளை போட்டு மறுபடியும் உற்பத்தி பண்ணி எல்லாம் இங்கே நடவு செஞ்சுருக்கேன். இது எல்லாமே காசி தக்காளி, ரொம்ப அழகாக வந்திருக்குது தக்காளி செடி. அதனால தான் இப்போ இந்த லைன் ஃபுல்லாகவே மற்ற செடிங்களை வச்சிடலாம் அப்படின்ட்டு நான் வச்சுட்டு காட்டுறேன். வெந்தயம் இன்றைக்கி முளைக்க போட போகிற பொருட்கள் வெந்தயம், அதுக்கப்புறம் மிளகா, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் இது பச்சை மிளகாவில் காஞ்ச மிளகாம்மா வரமிளகாய் தான் போட போகிறேன். சோம்பு சோம்பு கொஞ்சம் போட்டு விடலாம் அப்படின்ட்டு ஒரு ரெண்டு செடி சோம்பு செடி இருந்தால் கூட போதும், நமக்கு நல்லா சோம்பு வந்துடும். அடுத்தது வந்து கொத்தமல்லி, வர கொத்தமல்லி. இதை வந்து நல்லா காலில் போட்டு தேய்ச்சி, செருப்பு காலில் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு போடணும். அதனால் அது வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கத்திரி விதை, அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையுமே போட்டுடலாம். இந்தாங்கண்ணா, இதுக்கு தூவி விடுங்க.
மிளகா செடி அதில் இந்த கொத்தமல்லி இதுலேயும் விட்டுலாமா?
ஆ, இதில் கொத்தமல்லி போட்டு விட்டுலாம்.
தூளாகி போச்சுன்னு நினச்சேன்.
ரெண்டாக உடச்சி போட்டுட்டணும், அவ்வளோதான்.
நண்டா தான் நான் அது கையில் போட்டு தேய்ச்சி இப்படி போட்டு இதில்
ஆ ஆ உடச்சுட்டு போட்டு அப்படியே இது பண்ணி கிளறி விட்டுற வேண்டியதுதான்.
மண்ணே போட்டுருவேன்.
ரொம்ப நிறையா ஆழமாக போடக்கூடாது, சும்மா போட்டு கிளறி விட்டுருங்கண்ணா போதும்.
கிளறி விடணுமா அதை?
ஆ க ஒரு சும்மா கையில் அப்படியே இந்த விரல் அப்படி கிளறி விடுங்க, அப்படி இப்படி இப்படின்னு. ஆ அவ்வளோதான். அதில் வந்து வெந்தயத்தை போட்டாச்சு. இப்போ சோம்பு சோம்பு வந்து இதுலேருந்து அப்படியே லைனாக போட்டுவிடலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா நல்லா கொஞ்சம் பெரிய செடியாக வரும். ஆ அப்படியே ஒரு லைனாக போட்டுவிட்ருங்கண்ணா. அப்போல்லாம் நம்ம எடுத்து ஊற்றுற தண்ணியிலேருந்து தானாக முளைச்சி வரும் செடிங்க. அதுலேருந்து ஐம்பது கிராம் அளவுக்கு நம்ம சோம்பு எடுத்துக்கலாம், அந்த அளவுக்கு வரும். அதனால தான் சரி அந்த ஆசைக்கு தான் நாம் நாமளும் போடலாம் அப்படின்னு போட்டிருக்கேன். இதில் இருக்கிற அந்த தலைங்களை எடுத்து நம்ம வந்து இந்த ப்ரெட்டில் சா சாண்ட்விட்ச்லாம் செய்கிறோம் இல்லைங்களா, அந் அப்போ சாண்ட்விட்ச்லாம் செய்யும்போது இது இந்த சோம்போடைய செடி தலைங்களை பிச்சு அதை கட் பண்ணி அதில் வச்சு சாப்பிட்டோமாவே நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். அப்படி ஓரத்தை போட்டுட்டு இருந்தா அப்படியே. ஆ
அந்த வேலை எரியுதுப்பா.
அவ்வளோதான். இன்றைக்கி வெந்தயம் போட்டாச்சு, சோம்பு போட்டாச்சு, கொத்தமல்லி போட்டாச்சு. நாளைக்கு வந்து நியூ இயரு. நான் நியூ இயர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து எனக்கு வந்து பெருமாள் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாரு. உங்களுக்கு தெரியுங்களா, நம்ம திருச்சியில் இருக்க பத்மா, நான் சொல்லுவேன் இல்லைங்களா, என்னோட சப்ஸ்கிரைபராக இருந்து எனக்கு ஃப்ரெண்டாக ஆனவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் எனக்கு வந்து அமுச்சு வச்சாங்க. சத்தியமாலும் அவங்க எனக்கு வந்து இன்ஃபார்மும் பண்ணல, எதுவுமே எனக்கு சொல்லவும் இல்லை, எதுவும் இல்லை. திடீர்னு எனக்கு ஒரு கொரியர் வந்திருக்குன்னு சொன்னாங்க. ஏதாவது போட்டது ரிட்டர்ன் வர்றது இந்த மாதிரி ரெகுலராக எங்கள் வீட்டுக்கு கொரியர் வந்துட்டே தான் இருக்குது. அதுதான் அந்த மாதிரி தான் கொரியர் அப்படின்னு நினச்சோம். இல்லை இல்லை உனக்கு வந்திருக்குது பாரு அப்படின்னாங்க. அப்புறம் அந்த வாங்கி நான் அப்படியே ரொம்ப ஆர்வமாக பிரித்து பார்த்தேன். அந்த ஞாபகத்தில் கூட நான் வீடியோ எடுக்கணும்னு எனக்கு தோணவே இல்லை. அவசர அவசரமாக பிரித்து பார்த்தேன். பிரித்து பார்த்தா எனக்கு யார் அமிச்சாங்கன்னு கூட பார்க்கல. நான் முதல்ல அமிச்சதெல்லாம் பார்க்கல, என்ன வந்திருக்குது அப்படின்னு தான் பார்த்தேன். பார்த்தா பெருமாள் வந்திருக்காரு. எனக்கு பெருமாள் வந்ததை பார்த்தோன்னே அப்படியே எனக்கு என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல, அவ்வளோ ஒரு சந்தோஷம் ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு ஏதாவது ஒன்று இது எப்படி சொல்றதுன்னே எனக்கு தெரியல.
நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும், ஏதாவது நம்ம கஷ்டம்லாம் தீரணும் அப்படின்னு ஏதாவது நம்ம மனசுல நினைச்சிட்டு இருப்போம். அந்த சமயத்துல நம்ம வந்து நம் நம் நினைச்சிட்டு இருக்கிற கடவுள் வந்து நம்ம வீடு தேடி வராரு அப்படிங்கும் போது அது உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமா தான் அங்கே இருக்கும். அப்புறம் தான் பார்த்தேன் பத்மா அமுச்சு வச்சிருந்தா அப்படி. அப்புறம் தான் மெசேஜ் போட்டேன் பத்மாவுக்கு. அப்பதான் சொன்னேன், அப்படி நான் கோயிலுக்கு போனேன், அங்க போனோடனே பெருமாளுடைய ச படத்தை பார்த்ததும் எனக்கு உங்க ஞாபகம் வந்துச்சு, கோயில்ல இருந்தே எனக்கு வாங்கி உங்களுக்கு அப்படியே பார்சல் அமுச்சு விட்டுட்டேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொன்ன. அப்படியே எனக்கு உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷம். இந்த வருஷ பிறப்புல எனக்கு இது வந்ததுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப மனநிறைவை கொடுத்துருக்குது எனக்கு, தெரியுங்களா? ஏன்னா இந்த ஒரு மாசமாவே நான் வந்து பெருமாள் கோயிலுக்கு போகணும் போகணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். அப்பெல்லாம் மாசம் மாசம் ஸ்ரீரங்கம் போவேன் நான். ஆனா என்னைக்கு சிவபக்தனா ஆனனோ அப்பையிலேருந்து பெருமாள் பெருமாளை பார்க்கவே போக முடியல. அது என்னன்னே தெரியல. இங்கேருந்து திருவண்ணாமலைக்கு கூட போயிட்டு வர முடியுது, ஆனா இங்க இருக்கிற ஸ்ரீரங்கத்துக்கு போகவே முடியல. எங்க வீட்டுக்காரர் கூட இந்த லீவ்ல ஒரு ஒரு நாள் நம்ம ஸ்ரீரங்கம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா நீ என்ன வர்றது, நானே உன் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொன்ன மாதிரி பெருமாளே என் வீட்டுக்கு வந்துட்டாரு. அதனால முழு நம்பிக்கையோட நான் இந்த பெருமாள் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு முழு மனசுக்குள்ள முழு நம்பிக்கை வந்துச்சு, இந்த வருஷம் கட்டாயமா நமக்கு ஒரு சிறப்பான ஆண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இதை அனுப்பி வச்ச பத்மாவுக்கு நான் முதல்ல thanks சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? ஓகே. இது மாதிரி ஏதாவது ஒரு இந்த மாதிரி எதிர்பாராத ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு நடந்திருக்கான்னு சொல்லி சொல்லுங்க. இந்த வருஷத்துல முதல் நாளே எனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் நடந்திருக்குது. இது நான் என்னைக்கும் மறக்கவே முடியாது என்னால. சரிங்களா? இந்த வீடியோ இன்னைக்கு இல்லை, நம்ம அந்த சாரீ காட்டணும் வர அதை சொல்லிட்டு அப்புறம் அந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகேடா, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ம் பெருமாள், லக்ஷ்மி எல்லாருமே இருக்காங்க. அங்க ஸ்ரீரங்கத்துல எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கு. ம் இன்னைக்கு வந்து நம்ம சாமி ரூம் அலங்க சாமி ரூம்ல கொண்டு வைக்க போறேன். கட் பண்ணிக்க தம்பி. நாளைக்கு வந்து நான் கட்டலான்னு நினைக்கிற சாரீ வந்து இந்த சாரீ தான். இந்த ஜிக்ஸாக் போட்ட சாரீ தான். முன்னெல்லாம் வந்து ஒரு பண்டிகை ஒரு விசேஷம் அப்படின்னாக்கா ப்ளவுஸ் சாரீ எடுத்து வச்சு ப்ளவுஸ் எடுத்து தைச்சி எல்லாமே பிளான் பண்ணி வைக்கணும். ஆனால் இப்போ எனக்கு அந்த பிரச்சனையே இல்லை. எந்த சாரீ புதுசாக காட்டிகிட்டு இருக்கிறனோ அந்த லைவ்ல இருக்கிற சாரியவே எடுத்து நம்ம வந்து அதான் ஏதோ ஒரு மிக்ஸ் அண்ட் மேட்சின்னு ஒரு ப்ளவுஸ் போட்டுக்கிறோம் இல்லையா, அது மாதிரி நாமளும் ஒரு ப்ளவுஸ் போட்டு புது சாரியவே எடுத்து கட்டிக்கலாம். அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ சாரீ எடுக்கிற காசு எனக்கு மிச்சம் ஆயிடுச்சு எப்படிங்க. அதனால நாளைக்கு நியூ இயருக்கு வந்து நான் இந்த சாரீ தான் கட்டிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுதான் நியூ கலெக்ஷன், நியூ வரவு. அதனால எப்படிங்க இந்த சாரியில் ஒரு பெரிய மிஸ்டேக் நான் பண்ணிவிட்டேன். நான் நான் எடுத்து விரித்து காட்டலான்னு காட்டின சாரியில் ப்ளவுஸ் இல்லாமல் இருந்திருக்குதுங்க. அது எனக்கு தெரியல. ஒரு சாரீ தான் நான் விரித்து பார்த்தேன் நான், மற்ற சாரீலாம் விரித்து பார்க்கல. அதனால எல்லா சாரிக்குமே ப்ளவுஸ் இல்லை அப்படின்னு வீடியோலேயே சொல்லிட்டேன் நான். அப்புறமேட்டு வந்து ப்ளவுஸ் சாரீ வாங்கினீங்களே என்ன ஃபோன் பண்ணி ப்ளவுஸ் இருக்குதுங்க மேடம், நீங்கள் தான் இல்லைன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு அவங்களே சொன்னாங்க. அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்கள் பிரித்து பார்த்தேன். அப்புறம் பார்த்தா ஆமாம் ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னு தோணுச்சு. இந்தா ப்ளவுஸே பாருங்களேன், ஒரு மீட்டர் அளவுக்கு இருந்திருக்குது. ஆனால் வந்து நான் எடுத்து விரித்து பார்த்த சாரியில் ப்ளவுஸ் இல்லாமல் தான் இருந்துச்சு. அதனால தான் அப்படி சொல்லிட்டேன். அப்புறம் பார்த்தா இவ்வளோ பெரிய ப்ளவுஸ் இருக்குது. அதனால் இந்த சாரீ யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கனாக்கா இதில் ப்ளவுஸ் இல்லாமல் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. ப்ளவுஸ் தாராளமாக இருக்குது, சரிங்களா? ஆனால் நாளைக்கு உடனே எல்லாம் நான் ப்ளவுஸ் தைக்க முடியாது. அதனால் நான் வந்து இதுக்கு கோல்டன் கலர் தான் ப்ளவுஸ் வச்சுருக்கேன். அந்த ப்ளவுஸே நான் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த கலர் வந்து கோ ரெட்டுக்கு நல்லா ரெட்டாக இல்லை நாப்பழ கலராடா? ரெட்டு தானே, மெரூன் தானே, மெரூனு. இதுதான் நாளைக்கு நான் கட்ட போகிறேன் நான். ஓகேங்களா? ஓகே, இந்த சாரீ ரேட்டு வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது. ஓகேங்களா? ஓகே, நம்ம வந்த வேலை முடிஞ்சிருச்சு. நம்ம ஒரு சேலையை சுட்டாச்சு, எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கலாம்.
இப்போ நான் எடுத்துகிட்டு போகிறேன் இல்லைங்களா, அந்த சாரீலேயே இத்தனை கலர்ஸ் இருக்குது. வேணுங்கிறீங்க செக் பண்ணி பார்த்துட்டு, நான் இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன், இந்த இதில் என்னென்ன கலர் இருக்குது அப்படிங்கிறத அதை பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. ஓகே, நம்ம போய் அடுத்த வேலையை பார்க்கலாமா?
நான் என்ன பேண்ட்டே போடல, இருங்க.
மயிலு,
பெரிய ஆர்ப்பாட்டம் முடியுது.
இது வந்து நியூ இயர் அன்னைக்குங்க. காலையிலேயே நாங்கள் நேரமாக எழுந்தாச்சு. எழுந்து ஏத்தாப்பூருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பினோம். ஏன்னாக்கா அங்கே வந்து முருகர் வந்து சிலையை எடுத்து வெளியில் வச்சு பூஜையெல்லாம் செய்வாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். அங்கேயே லஞ்சும் ச ரெடி பண்ணுவாங்க. அங்கேயே லஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி காலையில் நேரமாக நான், எங்கள் வீட்டுக்காரரு, விகாஸு, ஐயனார் எல்லாருமா கிளம்பிட்டோம். போயிட்டு அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். விகாஸ், உங்களுக்கு என்னமா கேட்குதுடா?
நம்ம பத்ரகாளி அம்மன் கோவில்லையுமே நல்லா கூட்டமாக இருந்துச்சுங்க. ஏன்னா நியூ இயர் இல்லைங்களா, அதனால் எல்லாருமே வந்து கோயிலுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய பேர் வந்திருப்பாங்க போல இருக்குது. நல்லா கூட்டமாக இருந்துச்சு. நியூ இயர் அன்னைக்கு காலையில் சூரிய உதயத்தை எங்களால் பார்க்க முடிஞ்சிச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. நாங்கள் காரில் போகும்போது தான் பார்த்தோம். அப்படியே சூரியன் வந்து இந்த கன்னியாகுமரியில் பார்க்குற மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு. கன்னியாகுமரியில் நமக்கு வந்து கடல்லேருந்து அப்படியே மேலே வர மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம ஊரில் வந்து டிராஃபிக்கில் வந்து அப்படியே மேலே வந்துச்சு அப்படியே சூரியன். எது எங்கே எங்கே எப்படி இருந்தாலும் சரி, நமக்கு வட்டமாக அப்படியே க நெருப்பு பிளம்பாட்டம் அப்படியே பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்படியே சூரியனை பார்த்துக்கிட்டே வந்தோம். அப்படியே நிவாஸ் கடை வந்துருச்சு. அந்த நிவால தான் வந்து காஃபி குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு வண்டி நிறுத்தினாங்க.
காஃபி டைம். காஃபி குடிச்சிட்டு இங்கே நிவாஸில் வந்து சுண்டல், அவல், தாளிச்ச அவல், அதுக்கப்புறம் கொழுக்கட்டை இதெல்லாம் சூப்பராக இருக்கும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் வாங்கி கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் போகலாம். போ போய் வாங்கிட்டு வா.
காலையிலேயே கடையில் கூட்டத்தை பார்த்தீங்களா? அந்த அவல் அவலுக்கு அதுக்கப்புறம் சுண்டல் கொழுக்கட்டை சொன்னேன் இல்லைங்களா, அதெல்லாம் வாங்குறதுக்கு தான் அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு.
இதில் அவல் தாளிச்ச அவல், இதில் வெள்ளை மூக்குக்கடலை, ப்ரௌன் மூக்குக்கடலை, அதுக்கப்புறம் அவல் எல்லாம் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது தாளிச்சது. ம் இஞ்சி வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிச்சிருப்பாங்களாட்டுக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. காலையிலே ஒரு ஸ்நாக்ஸ் உள்ளே போகுது.
நாங்கள் வந்து நேரமாகவே போயிட்டோம். நாங்கள் போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் தான் பூஜை ஆரம்பித்தாங்க. பூஜை ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுங்க. நிறைய பேர் வந்து இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அப்படி கேட்குறீங்களுக்காக வேண்டி நான் சொல்கிறேன். இந்த இடம் வந்து நம்ம முத்துமலை முருகன் கோவில் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல தாங்க இருக்குது. அங்கே வந்து ஏத்தாப்பூர் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாஃபிங் இருக்குது. அந்த ஸ்டாஃபில் வந்து நம்ம இறங்கிட்டு நம்ம அந்த ஆட்டோக்காரங்கக்கிட்ட கேட்டோமாவே போதும், ஞான ஜோதி ஐயா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாவே போதும், அவங்களே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அங்கே தாங்க இந்த மாதிரி பூஜைகள் எல்லாம் நடக்குது. இன்றைக்கி மட்டும் இல்லை, சித்திரை ஒன்றாந்தேதி, தை அமாவாசை, இது மாதிரி ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமி, இந்த மாதிரி ஒவ்வொரு சிறப்பான நாட்கள்லையுமே இந்த மாதிரி பூஜைகள்லாம் நடக்கும். பூஜைகள் மட்டும் இல்லைங்க, யாகமும் வளர்த்துவாங்க. ஒவ்வொரு டைமும் வந்து யாகம் வளர்த்துவாங்க, பரிகார பூஜைகள்லாம் நடத்துவாங்க. இது மாதிரி நிற நிறைய சிறப்பானதெல்லாம் நிறைய செய்வாங்க.
ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு இடத்துக்கு போனால் மனசுக்கு நிறைவாக இருக்கும். ஒரு கோவிலுக்கு போகிறோம், நம்ம ஸ்ரீரங்கம் போகிறோம், சமயபுரம் போகிறோம், இது மாதிரி ஒவ்வொரு கோவிலுக்கு போனாக்கா ஒவ்வொருத்தருக்கும் மன நிறைவாக இருக்கும். ஆனால் மொத்தத்தில் ஏதாவது ஒரு பண்டிகை நாட்களில் நாம் ஒரு தெய்வத்தை போய் வணங்கி நம்ம மனசில் இருக்கிற குறைகளை சொல்லும் போது நமக்கு மனசு கொஞ்சம் லேசாக ஆயிரும், லேசான மாதிரி இருக்கும், நமக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த சந்தோஷத்தை கொடுக்குற இடம் எதுவோ அந்த இடத்த தேடி நம்ம போக வேண்டியதுதாங்க. அப்படி நாங்கள் போகிற இடம் தான் இந்த ஏத்தாப்பூர். அங்கே தான் போயிட்டு இந்த இன்றைக்கி வந்து நியூ இயர் இல்லைங்களா, அதனால் அங்கே போயிட்டு அங்கே சாமி கும்பிட்டுட்டு அங்கே சாயந்தரம் வரைக்கும் இருந்தோம் நாங்கள். சாயந்தரம் வரைக்கும் இருந்துட்டு அங்கே எல்லாருமே வருவாங்க. அங்கே ஒரு ஃபேமிலி மாதிரியே நாங்கள் எல்லாருமே இருக்கோம். நாங்கள் எல்லோரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் லஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வருவோம். பசங்களுமே எல்லார் வீட்டு குழந்தைங்களும் வருவாங்க. எல்லாம் ஒன்றா சேர்ந்து அங்கெல்லாம் விளையாடுவாங்க. விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் ஜாலியாக இருந்துட்டு தான் வருவோம் நாங்கள். இப்போ வந்து முருகர் வந்து சொர்ண அலங்காரத்தில் இருக்கார். அப்படின்னா வந்து உங்கள் நகைங்க நான் எல்லாமே கோல்டுலேயே அவரை வந்து அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அதுதான் வந்து சொர்ண அலங்காரம்னு சொல்லுவாங்க. வள்ளி தெய்வானையுமே அதே போல தாங்க. நகைகளால் அலங்காரம் பண்ணியிருக்கிறதுக்கு பேர் தான் சொர்ண அலங்காரம். நீங்களுமே அவங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்லி பார்த்துட்டு சொல்லுங்கள். ஆளுக்கு முன்னே போய் சாமிக்கிட்டேயே போய் உட்கார்றது வேறு யாரும் இல்லை, எங்கள் வீட்டுக்காரர் தான். அங்கேயும் இங்கேயும் தேடி பிடிச்சி கடைசியாக முன்னாடி போய் இடம் பிடிச்சிட்டாரு. இடம் பிடிச்சி சாமிக்கிட்டேயே போய் உக்காந்துக்கிட்டாரு. உட்காந்த இடத்த நகரவே இல்லை, அங்கேயே உட்காந்து சாமியை பார்த்துக்கிட்டே இருந்தார். உங்களில் எத்தனை பேருக்கு இங்கே வரத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு தெரியல. வாய்ப்பு கிடைச்சா கட்டாயமாக ஒரு முறை ஏத்தாப்பூருக்கு வந்துட்டு போங்க. நேரம் ஆக ஆக கூட்டம் வந்து அதிகமாகிட்டே இருந்துச்சுங்க. நீங்களே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அந்த சொர்ண பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்து இன்னொரு பூஜை ஒன்று செஞ்சாங்க. இந்த பூஜை வந்து சாமிக்கு மாலையெல்லாம் போட்டு ரொம்ப சிறப்பாக செஞ்சாங்க. அது மட்டும் இல்லை, தேங்காய், காஞ்ச தேங்காய் இருக்கு இல்லைங்களா, முழு தேங்காய், அந்த தேங்காயை வச்சு அந்த தேங்காயில் வந்து வச்சு சாமிக்கு முன்னாடி வச்சு பூஜையெல்லாம் பண்ணிடுவாங்க. பண்ணிவிட்டு பிரார்த்தனை எடுத்துக்க சொல்லுவாங்க. பிரார்த்தனைனா நமக்கு என்ன நம்ம வேண்டுதலை வச்சுக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த தேங்காயை வாங்கிட்டு அந்த வேண்டுதலை வச்சுட்டு வந்துடணும். நம்ம வச்சுட்டு வந்துட்டோமாக்கா அந்த வேண்டுதலை நிறைவேறினதுக்கு அப்புறமேட்டு அந்த தேங்காயை கொண்டு போய் அங்கேயே கொடுத்துடலாம். நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட நாம் ஒரு தேங்காய் வாங்கிக்கலாங்க, நீங்கள் போய் சோ சாமி கும்பிட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் கூப்பிட்டு சொன்னேன். அதே மாதிரி போய் அவரும் வந்து சாமி கும்பிட்டுட்டு ஒரு தேங்காய் வாங்கிட்டு தான் வந்தார். பூஜையும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயா தான் வந்து பூஜை செஞ்சார் சாமிக்கு. ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. அந்த மந்திரமெல்லாம் சொல்கிறத கேட்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும்.
முருகப்பெருமானுடைய பாடல்களை வந்து அவங்களே பாடுவாங்க. அந்த பாடல்லாம் நம்ம கேட்கும் போது நம்மள அறியாமலே அவ்வளோ ஒரு மெய்மறந்து நம்ம கேட்போம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது அங்கேருந்து நம்ம கேட்கும் போது தான் அதனுடைய இது அனுபவம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உணர முடியும். பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நாங்கள் நாலு பேரும் இப்படி தான் வந்து வெளியில் உக்காந்துட்டு இருந்தோம். அதை நம்ம விகாஸ் தம்பி வீடியோ எடுத்து வச்சுருக்கான். இப்போ வந்து சாப்பிட்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அங்கே வந்த அத்தனை பேர்த்துக்குமே வடை பாயாசத்தோட சாப்பாடு போட்டிருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கேலண்டரு, அதுக்கப்புறம் daily sheet calendar, monthly sheet calendar, அதுக்கப்புறம் மிக்சரு, ஜிலேபி, இன்னும் நிறைய என்னென்னமோ கொடுத்தாங்க. எல்லாத்தையும் எங்கள் வீட்டுக்காரர் ஒரு பையில் வாங்கிட்டு கொண்டுட்டு வந்தார். எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வரும்போது விகாசும் இனியனும் ரெண்டு பேருமே எங்களுக்கு ஐபேக்கோலேருந்து ஐஸ்கிரீம் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தானுங்க. ரெண்டு பேர்த்துக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோம். இப்படி தாங்க எங்களுடைய நியூ இயர் போணுச்சு. உங்களுடைய நியூ இயர் எப்படி போணுச்சு அப்படிங்கிறத கட்டாயமாக சொல்லுங்கள். இந்த வீடியோ இதோடு முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சினாக்கா like பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.